வணக்கம் friends, welcome back to your channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. ரெட்ரோ படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளை இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா இப்போ அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. சூர்யா அண்ணாவோட 2D entertainment அவங்களோட ட்விட்டர் பேஜ்லையும் அண்ட் அதே சமயம் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் அந்த சின்ன ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சாங் ப்ரோமோவில் நம்ம சூர்யா அண்ணாவோட கெட்டப்பே வேற லெவலில் இருக்குது. அதாவது பழைய சூர்யா அண்ணாவை நம்ம பார்த்த ஒரு ஃபீல் கிடைக்குது. வாரணமாயிரம் படத்தில் ஹீரோயின் இறந்ததுக்கு அப்புறமா நம்ம சூர்யா அண்ணா பியர்ட்லாம் வளர்த்துக்கிட்டு வேற மாதிரி ஒரு லுக்கில் இருப்பார். ஸோ இந்த லுக்கை பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. ஸோ பழைய சூர்யா அண்ணாவை நம்ம கார்த்திக் சுப்ராஜ் ஃபேன்ஸுக்காக கொண்டு வந்திருக்காரோ அப்படின்னு தான் தோணுது. அண்ட் அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த பாடல் முழுக்க முழுக்க ஜெயிலுக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் அந்த சீனில் காட்டியிருக்காங்க. ஸோ இந்த பாடல் எப்படி இருக்க போகுது அப்படின்றது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ப்ரோமோவை இன்னும் பார்க்காம இருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு போய் பாருங்கள். ட்விட்டர் அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் 2D என்டர்டைன்மெண்டோட பேஜில் அவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ போய் பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங் தரமான ஒரு லவ் சாங் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த சாங் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் இந்த சாங் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ யாரெல்லாம் இந்த சாங்க்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் மரணமாக அன்பான ஃபேன்ஸ் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் அன்பான ஃபேன்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.